உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவிலே இருக்க வேண்டும் என்பதை அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இரண்டாவது பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷத்தையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/7/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 8வது நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி. வட மதுரை சவுந்தர ராஜர் கருட வாகனத்தில் பவன். திருத்தணி முருகன் பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை 10:30 12 மணி வரை. திதி திரிதியை காலை 11:01 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு 10:17 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தொகுப்பு என்னவென்றால், தப்பி தவறியும் சனிக்கிழமை இந்த பொருட்களை வாங்க வேண்டாம். சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். சனிக்கிழமை சனி பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக உள்ளது. அந்த நாளிலே நாம் வாங்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. எனவே சனிக்கிழமைகளில் ஷாப்பிங் செய்பவர்கள் மறந்து கூட வாங்கக்கூடாத பொருள்கள் எவை என்பது இந்த பதிவிலே காணலாம். ஜோதிடத்தில் சனி கிரகம் நன்மைகளை காட்டிலும் தீமைகளை அதிகம் தரும் கிரகமாய் இருந்து வருகிறது. எனவே சனி பகவானை மகிழ வைக்கவும் அவரது ஆசிகளை பெறவும் அவரை சனிக்கிழமை அன்று தவறாமல் வணங்க வேண்டும். சனிக்கிழமை பின்பற்றி கடைபிடிக்கக்கூடிய விதிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். சனிக்கிழமைகளில் சில பொருட்களை வாங்குவது அபச குணமாக கருதப்படுகிறது. அது எந்தெந்த பொருள்கள் என்று நாம் இங்கே காண்போம். இந்த பதிவிலே பார்க்கலாம். கடுகு எண்ணெய் சனி பகவானுக்கு உகந்த பொருட்களில் சனிக்கிழமை வாங்கக்கூடாது. மாறாக இந்த பொருட்களை தானம் செய்யலாம். சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு கடுகு எண்ணெய் அர்ச்சனை செய்யப்படுகிறது. இந்த நாளிலே கடுகு எண்ணெய் வாங்குவது நல்லதாக கருதப்படுவது இல்லை. அவ்வாறு செய்தால் வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகள் உண்டாகாது. அத்துடன் இந்த நாளிலே எண்ணெய் வாங்குவது உங்களுக்கு தீங்கை விளைவிக்கும். அடுத்தது கருப்பு உளுந்து. சனிக்கிழமை அன்று கருப்பு உளுந்து வாங்கக்கூடாது. சனிக்கிழமை தவிர வேறு எந்த நாளிலும் இதை வாங்கலாம். இந்த நாளில் உளுந்தை தானம் செய்வது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அடுத்தது நிலக்கரி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனிக்கிழமை நிலக்கரி வாங்குவது நன்மை கிடையாது. இதன் காரணமாக சனி தோஷம் உணரப்பட்டு வேலைகளிலே தடை உண்டாகும்.
சனிக்கிழமைகளில் காஜல், கத்திரிக்கோல் மற்றும் விளக்குமாறு வாங்குவதை தவிர்க்கவும். மேலும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாத பொருள்கள் உப்பு. சனிக்கிழமை உப்பு வாங்கக்கூடாது என்பதை நாம் நம்பத்தான் வேண்டும். இந்த நாளிலே உப்பு வாங்கினால் கடன் சுமை அதிகரித்து நிதி நெருக்கடி சந்திக்க நேரிடலாம் என கூறப்படுகிறது. எனவே வாரத்தில் சனிக்கிழமையை தவிர வேறு நாட்களில் உப்பு வாங்கலாம். அடுத்தது இரும்பு பொருட்கள். சனிக்கிழமை அன்று இரும்பு சார்ந்த பொருட்களையும் கத்தி போன்ற இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் வாங்க வேண்டும். ஏனெனில் சனியின் உலோகமாக இரும்பு கருதப்படுகிறது. இந்த காரணமாக அந்த நாளிலே இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்கினால் சனி பகவானின் அதிருப்திக்கு நாம் பெற வேண்டியது இருக்கும். சனிக்கிழமையில் இரும்பு தானம் செய்வது மிகவும் புண்ணியமாகும். நான்காவது பிரிவு ஜோதிட சிறுகுறிப்பு. இந்த பிரிவிலே நேற்றைய தினம் ஜோதிட சாஸ்திரத்தில் நான்காம் பாவம் அடிப்படை கல்வி, அன்னையினுடைய ஸ்தானம், மேலும் இது சுகஸ்தானமாக கருதப்படுகிறது. இந்த ஸ்தானத்தை வைத்துக் கொண்டுதான் வீடு, வாகனங்களை கணக்கிடுகிறார்கள். இதனால் நமக்கு என்ன பயன் என்று நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது, ஜாதகருக்கு சொத்து உண்டா, ஜாதகர்களுக்கு வீடுகளின் மூலமாக பணம் வருமா, ஜாதகருடைய அமையும் சொத்து அவர் நோய்க்கு சென்று விடுமா அல்லது சகோதரர்களுக்கு சென்று விடுமா, அவரிடம் நிலைத்து நிற்குமா, அவர் வாகனங்களை வாங்கக்கூடிய சக்தி உடையவரா, அந்த வாகனங்களை ரொக்கத்தில் வாங்குவாரா கடனாக வாங்குவாரா, மேலும் அந்த சொத்து யாருக்கு சென்று விடும், இவருடைய மறைவுக்கு பிறகு மனைவிக்கா, குழந்தைகளுக்கா, அல்லது இவர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கா என்பதை எல்லாம் காட்டுகின்ற ஸ்தானமாக இந்த நான்காவது ஸ்தானம் இருக்கிறது. இதை உன்னிப்பாக நீங்கள் கவனித்தால் ஜோதிடம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அப்படி கற்றுக்கொள்வதால் அது உங்களுக்கும் நன்மை, பிறருக்கும் நன்மை. இப்பொழுது பதிவுக்கு வரும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஏழாவது இடத்திலே அமர்ந்திருந்தால் மனைவியினுடைய உடல் நல குறைவால் உங்களுடைய சொத்து அழிந்துவிடும்.
நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி 9இல் அமைந்து இருக்க தன் தந்தையால் தன் சொத்தை ஜாதகர் அழித்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி 10இல் அமர்ந்திருந்தார். தான் செய்யும் தொழிலில் கடன் ஏற்பட்டு அதன் மூலம் சொத்தை இழந்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி 11இல் அமர்ந்திருந்தார். மூத்த சகோதரர் அல்லது இரண்டாம் மனைவியின் மூலம் சொத்து இழந்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி 12இல் அமர்ந்திருக்க நோய், கடன், எதிரிகள் மூலம் சொத்தை விரயம் செய்யும். நான்காம் அதிபர் ஏழில் இருக்க ஜாதகர் மூலம் உங்களுடைய சொத்து மனைவிக்கு போய் சேரும். ஏழாம் அதிபர் நான்கில் இருக்க மனைவியின் மூலம் ஜாதகருக்கு சொத்து சேரும். நான்காம் அதிபர் 9இல் இருக்க ஜாதகரால் உங்கள் தந்தைக்கு சொத்து சேரும். நான்காம் அதிபர் 10இல் இருக்க ஜாதகர் கடுமையாக உழைத்து தன்னுடைய தொழிலுக்காக சொத்து சேர்ப்பார். 10ஆம் அதிபர் நான்காம் இடத்தில் இருக்க தொழில் நிறைய லாபத்தை கிடைத்து அதன் மூலம் சொத்து சேர்ப்பார். நான்காம் அதிபர் 11இல் இருக்க ஜாதகருக்கு நிறைய வீடுகள் கிடைக்கும். 11ஆம் அதிபர் நான்கில் இருக்க மூத்த சகோதரர்கள் அல்லது இளைய மனைவியின் மூலம் சொத்து வரும். நான்காம் அதிபர் 12இல் இருக்க 12ஆம் அதிபர் நான்கில் இருக்க உங்கள் சொத்துக்கள் விரயமாகும் என்பதை நீங்கள் இங்கே உங்கள் மனதிலே இறக்கி ஞாபகத்தில் நிறுத்தி நீங்கள் பார்க்கும் பொழுது பலாபலன்கள் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும். ஐந்தாவது பிரிவிலே கோச்சார பலன்களை நாம் காண இருக்கின்றோம். சனி சூரியன் உருவாக்கிய சஷ்டாக யோகம் மோசமான நிலையில் தள்ளப்பட்ட ராசி, அவர்களால் எழுந்திருக்கவே முடியாது. சனி சூரியனிலிருந்து எண்ணி வர 8வது இடமும், சூரியனை எண்ணி வர சனியிடம் 8வது இடம், சனியை எண்ணி வர சூரியனுக்கு 6வது இடம். இதுதான் சஷ்டாக தோஷம். இந்த தோஷத்தின் விளைவு 6, 8 உடையவர்கள் அமர்ந்து அவர்கள் கொடுக்கும் பலன். சனி மற்றும் சூரியன் இவர்களின் நிலைகளின் காரணமாக இந்த அசுப யோகம் உருவாகிறது. இதன் யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளில் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு மோசமான தாக்கத்தை கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே நாம் காணலாம். நவ கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களின் உச்ச அதிகாரம் கொண்ட சூரிய பகவான் விளங்கி வருகிறார். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது tamil மாதம் பிறக்கிறது.
நவகிரகங்களின் கர்ம நாயகனாய் விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே தற்போது பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதே நிலையில்தான் இந்த ஆண்டு முழுவதும் அவர் பயணம் செய்வார். அந்த வகையிலே சூரிய பகவான் கடந்த ஜூலை 16ஆம் தேதி அன்று கடக ராசியிலே நுழைந்தார். ஏற்கனவே கும்ப ராசியில் சனி பகவான் பயணம் செய்து வருகின்றார். சனி மற்றும் சூரியன் இவர்களுடைய நிலையின் காரணமாக இந்த தோஷம் உருவாகிறது. 6-8 தோஷம். இதன் யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளில் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு மோசமான தாக்கத்தை கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே காணலாம். முதலிலே கடக ராசி. உங்களுக்கு இந்த 6-8க்குரிய அமைப்பு பல்வேறு விதமான சிக்கல்களை கொடுக்க போகிறது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எதுவும் கிடைக்காது. தன்னம்பிக்கை குறையக்கூடும். நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை செய்யும் இடத்தில் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளோடு பேசும்பொழுது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்திலே சக ஊழியர்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களை கொடுப்பார். மன உளைச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. குடும்பத்தினிடம் பேசும்பொழுது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்தது கன்னி ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் இந்த 6-8க்குரிய இந்த தோஷ அமைப்பால் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்படக்கூடும். வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் செய்யும் இடத்தில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பல்வேறு விதமான சவால்கள் உங்களுக்கு வரக்கூடும். வியாபாரத்தில் அவ்வப்போது நஷ்டம் ஏற்படக்கூடும். யோக காலத்தில் உங்களுக்கு தேவையில்லாத சூழ்நிலை ஏற்படும். அவசரமாக எதையும் செய்ய வேண்டாம். எதிர்பார்த்த அளவுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்காது. பண வரவிலே கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையிலே எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். குடும்பத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளோடு பேசும்போது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்திலே கடின உழைப்பு தேவைப்படுகிறது. இது உங்களுக்கான சோதனை காலம். அடுத்தது தனு ராசி. இந்த dhanusu ராசி பல்வேறு விதமான சிக்கல்களை இந்த 6-8 அமைப்புள்ள இந்த சூரியன் சனி சேர்க்கை இந்த அளவிற்கு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எதுவும் கிடையாது. இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பல சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். நிதி நிலையிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது.
அதை விட கடன் வாங்காமல் இருப்பது மிகவும் நல்லது. கடன் சிக்கல்களால் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளோடு பேசும்போது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களை உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே நீங்கள் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளின் மூலம் உங்களுக்கு ஏற்படும் நன்மை அல்லது தீமை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு இணங்க நடந்து உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி கனியை பறிக்கலாம். நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இதற்கு அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வாகனம் தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் தொந்தரவு தரும். வியாபாரத்து வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களோடு தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையிலே மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதுமே பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். அதன் மூலம் எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள் இந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு, அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் பாடி வர சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலே லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயமாய் சாதகமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமை. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாகும். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும்.
வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசிக்காரர்களுடைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.